ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் இப்பொழுது சபரிமலைக்கு எடுத்து செல்லும் தென்னங்கன்றை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்களுக்காக இப்பதிவினை அப்பன் முருகன் அருளால் அனைவருக்கும் தெரிவுபடுத்த பதிவு செய்கின்றோம். சபரிமலை ஸ்ரீ ஐயப்பனை தரிசிக்க செல்லும் ஐயப்ப பக்தர்கள் முதல் வருடம் தொடங்கி பதினெட்டாவது வருடம் செல்லும்போது இருமுடியுடன் தென்னங்கன்றை எடுத்து செல்லும் பழக்கம் உள்ளது. இது காலங்காலமாக நம் முன்னோர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஆன்மீக பழக்கமாகும். அது என்ன தென்னங்கன்றுதான் எடுத்து செல்ல வேண்டுமா, மற்ற செடிகளை எடுத்து செல்லக்கூடாதா என்று எல்லோர் மனதிலும் ஒரு கேள்வி எப்பொழுதும் உண்டு. அதை நாம் இப்போது பார்க்கலாம். நமது முன்னோர்கள் எதை சொன்னாலும் செய்தாலும் அதில் சில அர்த்தங்கள் இருக்கும் என்பதே உண்மை. தென்னங்கன்றை மலைகளில் நட்டு வைக்கும்போது அது வளர்ந்து பெரிய மரமான பிறகு அதில் கிடைக்கும் பொருட்களின் பயன் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் என்பதால் அக்கன்றை எடுத்து செல்கிறார்கள். குறிப்பாக தென்னை மரத்தில் இளநீர், தேங்காய், கொப்பரை, சிரட்டை அதாவது கொட்டாங்குச்சி, தென்னை ஓலை, மரம், தேங்காய், நார், தென்னங்குருத்து, தென்னம்பூ இவ்வளவு பொருட்கள் கிடைக்கின்றது. அதனால் சபரிமலை ஐயப்பன் சுவாமிக்கு நெய் அபிஷேகம் செய்ய தூய பசு நெய்யை மூன்று கண்கள் கொண்ட ஆன்மீக பொருள் தேங்காயில் எடுத்து செல்கின்றோம். இந்த முக்கியத்துவம் வேறு பொருள்களுக்கு கிடையாது. இப்படிதான் தென்னங்கன்றும் முக்கியமாக இருக்கின்றது. சபரிமலைக்கு தொடர்ந்து பதினெட்டாவது முறை செல்லும் சுவாமிமார்கள் இருமுடி கட்டும் மூன்று நாட்களுக்கு முன் நன்றாக உள்ள சிறிய தென்னங்கன்றை நல்ல நேரத்தில் வாங்கி அதை எடுத்து வந்து நாம் பூஜை செய்யும் சுவாமி படத்தின் அருகில் ஒரு தாம்பாளத்தட்டில் ஒன்றில் ஆற்று மணல் நிரப்பி அதன் நடுவே தென்னங்கன்றை வைத்து சிறிது தூய நீரை தெளித்து அதன் பிறகு அடிப்பகுதியான தேங்காயில் மூன்று பக்கமும் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். நாம் சுவாமிக்கு பூஜை முடிந்தவுடன் ஆரத்தி காண்பிக்கும் போது தென்னங்கன்றுக்கும் ஆரத்தி காண்பித்த பிறகு பக்தியோடு வணங்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. இருமுடி கட்டும்போது முதலில் பூஜை அறையில் உள்ள தென்னங்கன்றை இருமுடி கட்டும் இடத்தில் ஐயப்ப சுவாமிகளின் படத்தில் அருகே வைத்த பிறகு இருமுடி கட்ட வேண்டும். கட்டி முடித்தவுடன் தென்னங்கன்றை தோளில் மாட்டக்கூடிய சிறிய அளவில் உள்ள பையில் தேங்காய் மற்றும் தேங்காய் மறைத்த செடி வெளியில் தெரியும்படி வைத்து சபரிமலைக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று கூறப்படுகிறது. சிறிய நம்முடைய பாட்டில் வைத்திருக்கும் சுருக்கு பையில் விபூதியை எடுத்து செல்லலாம் என்றும் கூறப்படுகிறது. ஏனென்றால் பதினெட்டாவது சபரிமலைக்கு பயணம் புனிதமான பயணம். அதிலும் தென்னங்கன்றை பார்த்தவுடன் இவர் பதினெட்டு ஆண்டுகளாக சபரிமலைக்கு வரும் குருசாமி என்று எண்ணி சுவாமிமார்கள் நம்மிடம் ஆசீர்வாதம் வாங்குவார்கள். நாம் ஆசீர்வாதம் செய்யும்போது வெறும் கையோடு அனுப்பாமல் அவர்களுக்கு சிறிது விபூதியை அளித்தல், முடிந்தால் நெற்றியில் பூசிவிடலாம் என்று கூறப்படுகிறது. தென்னங்கன்றை முன்பெல்லாம் சபரிமலையில் சன்னிதான அருகே நட்டு வைப்பார்கள். தற்பொழுது அங்கு நடுவதில்லை. மாறாக இப்போது அதை மொத்தமாக எடுத்துச் சென்று காட்டுப்பகுதியில் நட்டு வைக்கிறார்கள். ஆகவே முடிந்தவரை சன்னிதானம் பின்புறம் உள்ள பஸ்மகுளத்தின் அருகே வைத்துவிட வேண்டும். சபரிமலைக்கு பதினெ பதினெட்டாவது ஆண்டாக செல்லும் சாமிமார்களுக்கு இப்பதிவுகளை முக்கியமான பதிவாக ஆன்மீக அன்பர்களுக்கும் இப்பதிவு சிறந்த பதிவாக இருக்கும் என்று சபரிமலைக்கு பதினெட்டாவது முறை சென்ற நண்பர் ஒருவர் இதை என்னிடம் பகிர்ந்தார். இப்பதிவினை மக்கள் நலம் கருதி ஐயப்ப சுவாமிமார்களுக்கு இது சிறந்த பதிவாக இருக்கும் என்று நம்பி இதை நாம் பதிவு செய்கின்றோம். எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருளும் சபரி வாசன் ஐயன் அருளும் அனைவருக்கும் கிடைக்கப்பெற்று சகல செல்வங்களும் வளமும் நலமும் நோய் நொடி பிணி நீங்கி ஆரோக்கியத்துடன் வாழ எல்லாம் வல்ல இறையருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா, சபரிவாசனுக்கு சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம் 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 சரணமே.